ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வணக்கம். நாம இப்ப பார்க்க போறது ஆரணி பாராளுமன்ற தொகுதி. போளூர், ஆரணி, செய்யார், வந்தவாசி, ஜிஞ்சி, மயிலம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதுதான் ஆரணி பாராளுமன்ற தொகுதி. இதுல மொத்தம் இருபத்தி ஒன்பது பேர் போட்டி போடுறாங்கங்க. இதுல இருபத்தி எட்டு பேர் ஆண்கள், ஒரு பெண். டிகிரி முடிச்சவங்க ஒரு பதிமூணு பேர், சுயேட்சை வேட்பாளர்கள் ஒரு பத்தொன்பது பேர், நான்கு கோடீஸ்வரர்கள், நான்கு பேர் குற்றவியல் வழக்கு பின்னணி உள்ளவர்கள். இவங்கெல்லாம் யாரும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நாம இப்ப பார்க்க போற முதல் வேட்பாளர் ஜி வி கஜேந்திரன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா போட்டியிடுற இவரு இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு நாற்பத்தி ஏழு, பிஏ முடிச்சுட்டு ரைஸ் மில் வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் முப்பத்தி ஒன்பது லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் பதினாறு கோடி, கடன் சுமார் ஆறு கோடி, நிகர சொத்து மதிப்பு சுமார் பத்து கோடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் மேல சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல், சட்டவிரோதமாக வேறொருவரை கட்டுப்படுத்துதல், பொது தொல்லை ஏற்படுத்துதல் அப்படிங்கிற பிரிவின் கீழே ஒரு வழக்கு நிலுவையில இருக்கு. அடுத்த வேட்பாளர் எம் எஸ் தரணிவேந்தன், திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா போட்டியிடுறாரு. சின்னம் உதயசூரியன். வயசு ஐம்பத்தி ஒன்பது, பத்தாவது முடிச்சுட்டு விவசாயம் பண்றதா சொல்லியிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் அஞ்சு லட்சம். இவருடைய குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் ஒண்ணு புள்ளி ஏழு கோடி, கடன் சுமார் முப்பத்தி அஞ்சு லட்சம், நிகர சொத்து சுமார் ஒண்ணு புள்ளி மூணு கோடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வழக்கு எதுவும் இவர் பேரு நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் எம் துரை, பகுஜன் சமாஜ் கட்சி சார்பா போட்டியிடுறாரு. சின்னம் யானை. வயசு முப்பத்தி ஒன்பது, டி ட்ரிபிள் இ படிச்சுட்டு விவசாயம் பண்றதா சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் அஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்ல, நிகர சொத்தும் சுமார் அஞ்சு லட்சம். இவர் மேல வழக்கு எதுவும் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் doctor Ganeshkumar A M E P H D. அவர் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா போட்டியிடுறாரு. அவருடைய சின்னம் மாம்பழம். வயசு முப்பத்தி ஒன்பது, எம்இ பிஹெச்டி முடிச்சுட்டு consultant and trustee of educational institution அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் பதினோரு லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் ஆறு கோடி, கடன் சுமார் நாற்பத்தி ஒன்பது லட்சம், நிகர சொத்து மதிப்பு சுமார் அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் மேல கொலை முயற்சி, சட்டவிரோதமாக ஒன்று கூடல், தனிப்பட்ட சொத்துக்களுக்கு சேதம், அத்துமீறல், மிரட்டல் ஆகிய பிரிவுகளின் கீழ் ஒரு வழக்கு நிலுவையில இருக்கு.
அடுத்த வேட்பாளர் ஏ சக்திவேல், தாக்கம் கட்சி சார்பா போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் மேட்ச் பாக்ஸ். வயசு நாற்பத்தி ஒன்னு, எம்எஸ்சி எம்எல் படிச்சுட்டு அட்வொகேட்டா இருக்கிறதா தான் சொல்லியிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் ஐம்பத்தி மூணு லட்சம், கடன் சுமார் எட்டு லட்சம், நிகர சொத்து மதிப்பு சுமார் நாற்பத்தி அஞ்சு லட்சம்னு சொல்லியிருக்கிறாரு. வழக்கு எதுவும் இவர் பேர் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் எம் கேப்டன் சேட்டு, வீரோ கே வீர் இந்தியன் பார்ட்டி சார்பா போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் கப்பல். வயசு அறுபத்தி ரெண்டு, பிஏ படிச்சுட்டு ex service man doing social work welfare அப்படின்னு சொல்லி அவருடைய ஆக்குபேஷனா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் எட்டு லட்சம், குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் தொண்ணூத்தி ஏழு லட்சம், கடன் எதுவும் இல்லை, அதனால நிகர சொத்து சுமார் தொண்ணூத்தி ஏழு லட்சம், வழக்கு எதுவும் இவர் பேர் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் M Durugan, United Republican Party of India சார்பா போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் கேஸ் சிலிண்டர். வயசு ஐம்பத்தி ஏழு, பிஏ ஹிஸ்டரி படிச்சுட்டு தினக்கூலியா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப வருமானமா எதுவையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் ஒண்ணு புள்ளி மூணு லட்சம், கடன் எதுவும் இல்லை, நிகர சொத்து ஒண்ணு புள்ளி மூணு லட்சம், வழக்கு எதுவும் இவர் பேரு நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் பி நாகராஜன், வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர் கட்சி சார்பா போட்டியிடுறாரு. பெஸ்டல் அண்ட் மோர்டார் அப்படிங்கிற சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு நாற்பத்தி ஆறு, பத்தாவது முடிச்சுட்டு சோசியல் சர்வீஸ் மற்றும் பார்பர் தொழில் செய்யறதா சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் சொல்லல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் ஏழு லட்சம், கடன் சுமார் ஒன்றரை லட்சம், நிகர சொத்து மதிப்பு சுமார் அஞ்சு புள்ளி ஆறு லட்சம்னு சொல்லியிருக்கிறாரு. வழக்கு எதுவும் இவர் பேரு நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் கே பாக்கியலட்சுமி, நாம் தமிழர் கட்சி சார்பா போட்டியிடுறாங்க. சின்னம் மைக். வயது முப்பத்தி ஒண்ணு, எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு டாக்டரா இருக்கிறாங்க. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் ஒண்ணு புள்ளி நாலு லட்சம், கடன் எதுவும் இல்ல, வழக்கு எதுவும் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் ஏ மணவாளன், அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகம் சார்பா போட்டியிடுறாரு. சிம்பல் சட்டி. வயது முப்பத்தி எட்டு, பன்னெண்டாவது படிச்சுட்டு சிவில் கான்ட்ராக்டரா இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் பதினாலு லட்சம், கடன் எதுவும் இல்ல, வழக்கு எதுவும் இவர் பேர் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் எம் அருள், சுயேட்சை வேட்பாளர், சித்தார் சிம்பல்ல போட்டியிடுறாரு. வயசு முப்பது, எம்இ முடிச்சுட்டு பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜ்ல லெக்சரரா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பா ஐம்பதாயிரத்து குறிப்பிட்டிருக்காரு. வழக்கு எதுவும் அவர் பேரில் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் ஆர் எல்லப்பன், சுயேட்சை வேட்பாளர், பக்கெட் சின்னத்துல போட்டியிடுறதுக்கு நாற்பத்தி ஒன்பது வயசுன்னு குறிப்பிட்டிருக்காரு. எஸ்எஸ்எல்சி முடிச்சுட்டு விவசாய கூலியா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பா பதினாறு லட்சமும் கடனாக சுமார் ஒண்ணு புள்ளி ஏழு லட்சமாவும் நிகர சொத்து மதிப்பாக பதினாலு புள்ளி மூணு லட்சமாவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்கு எதுவும் இவர் பேர் நிலுவையில இல்ல.
அடுத்த வேட்பாளர் எம் எழிலரசு, சுயேட்சை, கத்திரிக்கோல் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு நாற்பது, எல்எல்எம் முடிச்சுட்டு வழக்கறிஞரா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த நிகர சொத்து மதிப்பு சுமார் பதினஞ்சு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லை, வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் பி கணேஷ், சுயேட்சை வேட்பாளர், கிளாஸ் டம்ளர் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு முப்பத்தி மூணு, எட்டாவது முடிச்சுட்டு சில்க் ஹேண்ட்லூம் அப்படிங்கறத ஆக்குபேஷனா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பா சுமார் பன்னெண்டாயிரம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லை, வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் யு கணேஷ்குமார், சுயேட்சை வேட்பாளர், பலாப்பழ சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு முப்பது, பிஇ முடிச்சுட்டு அக்ரிகல்ச்சுரலிஸ்டா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பா ஐம்பதாயிரத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லை, வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் இ கஜேந்திரன், சுயேட்சை வேட்பாளர், வால் ஹுக் கொக்கி அப்படிங்கிற சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு நாற்பத்தி ஒன்பது, பத்தாவது முடிச்சிருக்கிறாரு. விவசாயம் பண்றதா குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்பத்தோட கடந்த ஆண்டு வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பா சுமார் நாலு லட்சத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லை, வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் ஜே கஜேந்திரன், சுயேட்சை வேட்பாளர், வெண்டைக்காய் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு ஐம்பத்தஞ்சு, பத்தாவது முடிச்சுட்டு விவசாயம் பண்றதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பா சுமார் பத்து லட்சத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லை, வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் கே கார்வண்ணன், சுயேட்சை வேட்பாளர், குடைமிளகாய் சிம்பத்துல போட்டியிடுறாரு. வயசு முப்பத்தி ஆறு, எம்பிஏ முடிச்சுட்டு அக்ரிகல்ச்சுரலிஸ்டா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த நிகர சொத்து மதிப்பா சுமார் நாலு லட்சத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லை, வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் டி செந்தில்குமார், சுயேட்சை வேட்பாளர், பட்டாணி சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு நாற்பத்தி நாலு, ஐடிஐ மெக்கானிக் படிச்சுட்டு அக்ரிகல்ச்சுரலிஸ்டா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த நிகர சொத்து மதிப்பா சுமார் ஒண்ணு புள்ளி நாலு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்கு எதுவும் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் என் சேகர், சுயேட்சை வேட்பாளர், சா ரம்பம் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு நாற்பத்தி ரெண்டு, எஜுகேஷன் எதுவும் குறிப்பிடல. சுயதொழில் சேர்றதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா சுமார் பதினேழு லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் அறுபத்தி எட்டு லட்சம், கடன் சுமார் நாற்பத்தி நாலு லட்சம், நிகர சொத்து மதிப்பு சுமார் இருபத்தி நாலு லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. சட்டவிரோதமாக ஒன்று கூடல், பொது ஆணைகளை பின்பற்றாதது, பொது சொத்துக்களை சேதம் சம்பந்தமான வழக்கு, அத்துமீறல் ஆகிய பிரிவுகளின் கீழே அவர் மேல ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு.
அடுத்த வேட்பாளர் டி தரணி, சுயேட்சை வேட்பாளர், டிஷ் ஆண்டனா அப்படிங்கிற சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு முப்பத்தி நாலு, எம்ஏ எம்ஃபில் முடிச்சுட்டு சுய தொழில் செய்யறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த நிகர சொத்து மதிப்பா ஐம்பத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வழக்கு எதுவும் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் ஜி தாமோதரன், சுயேட்சை வேட்பாளர், கேஸ் ஸ்டவ் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு நாற்பத்தி எட்டு, ஆறாவது படிச்சுட்டு அக்ரிகல்ச்சரலிஸ்டா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த நிகர சொத்து மதிப்பா ஒன்னா ஒரு ஆயிரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் மேல வழக்கு எதுவும் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் என் பாபு, சுயேட்சை வேட்பாளர், சிசிடிவி கேமரா சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு முப்பத்தி ஆறு, அஞ்சாவது படிச்சுட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் டெய்லி வேஜஸ் அப்படிங்கிறத தொழிலா சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த நிகர சொத்து மதிப்பா சுமார் பத்து லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வழக்கு எதுவும் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் ஏ ஃபெரோஸ்கான், சுயேட்சை வேட்பாளர், கட்டில் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு நாற்பத்தி மூணு, எம்ஏ எல்எல்பி முடிச்சுட்டு ரியல் எஸ்டேட் பண்றதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா பதினெட்டு லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் ஏழு புள்ளி ஆறு கோடி, கடன் சுமார் பதினேழு கோடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் மேல எந்த வழக்கும் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் வி மணிகண்டன், சுயேட்சை வேட்பாளர், டெலிவிஷன் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு முப்பத்தி ஒண்ணு, பன்னெண்டாவது முடிச்சுட்டு விவசாயியா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் ஒன்பது லட்சம், கடன் எதுவும் இல்லை, அதனால நிகர சொத்து மதிப்பா சுமார் ஒன்பது லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆடைகளையும் நோக்கத்துடன் பெண்கள் மீது தாக்குதல், குற்றவியல் மிரட்டல், ஆபாச வார்த்தைகள் பயன்படுத்தியது, காயப்படுத்துவது ஆகிய பிரிவுகளின் கீழ் இவர் மேல இரண்டு வழக்கு நிலுவையில இருக்கு. எம் ஹெச் முகமது சித்திக் அப்படிங்கிறவர் நம்மளுடைய அடுத்த வேட்பாளர், சுயேட்சை வேட்பாளர், டெலிபோன் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு நாற்பத்தி மூணு, ஐடிஐ படிச்சுட்டு ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றதா சொல்லியிருக்கிறார். கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த நிகர சொத்து மதிப்பா சுமார் ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்கு எதுவும் இவர் பேர் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் டி முருகேசன், சுயேட்சை வேட்பாளர், திராட்சை சின்னத்துல போட்டியிடுறாரு. ஐம்பத்தஞ்சு வயசான இவர் எஸ்எஸ்எல்சி முடிச்சுட்டு அக்ரிகல்ச்சரலிஸ்டா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த நிகர சொத்து மதிப்பா சுமார் நாலு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்கு எதுவும் இவர் பேர்ல நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் எம் கோட்டை வெங்கடேசன், சுயேட்சை வேட்பாளர், பானை சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு முப்பத்தஞ்சு, பிஎஸ்சி முடிச்சுட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ரொஃபஷன்ல இருக்கிறதா சொல்லியிருக்கிறார்.
கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த நிகர சொத்து மதிப்பா சுமார் ஆறு லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வழக்கு எதுவும் இவர் பேர்ல நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் எம் ஜெய்சங்கர், சுயேட்சை வேட்பாளர், ஸ்பேனர் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு நாற்பத்தி ரெண்டு, மிடில் ஸ்கூல் போனதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஷெஃபா இருக்கிறதாவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதையும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த நிகர சொத்து மதிப்பா நாற்பதாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வழக்கு எதுவும் இவர் பேர்ல நிலுவையில இல்ல. கடைசி வேட்பாளர் NOTA, none of the above. இப்ப நம்ம பார்த்த எந்த வேட்பாளருக்கும் உங்க வாக்கை செலுத்த உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க உங்க வாக்கை நோட்டாவுக்கு அளிக்கலாம். ஆனா கண்டிப்பா உங்க வாக்களிங்க. நன்றி.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.